குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் வந்தோம், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறோம். அது புரியாமல் ஜஸ்ட் ஏதோ ஒன்று கேட்டுட்டு அப்படியே போயிடக்கூடாது. சொன்னதை நினச்சி யோசிச்சிங்கன்னா நிறைய விஷயம் புரியும். நிறைய பெரிய காரியங்கள், ஆழமான காரியங்கள் இதுக்குள்ளே இருக்கும். ஏன்னா ஒரு 20 வருஷம் ரிசர்ச்சும் 25 வருஷத்து எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லிகிட்டு இருக்கிறதால உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இதிலேருந்து கிடைக்கும். அதனால் ரொம்ப ஆழமாக கவனமாக கேட்டிங்கன்னா தான் தெளிவாக தெரியும். அதனால் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம், தொடர்ந்து கேளுங்கள். பாருங்கள், நம்ம கோயிலுக்கு போகிறோம், பழம், தேங்காய், பூ எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா கடவுளுக்கு. ஆனால் கடவுளுக்கு அது தேவையில்லை. ஏன்னா அவர் தான் அதை படைச்சார் இல்லையா? அதே கொண்டு போய் அவருக்கு கொடுத்தா. அதனால் அந்த கான்செப்டே தப்பு பாருங்கள். இந்த கான்செப்டே தப்பு. இந்த மாதிரி எல்லாம் கொண்டு போய் கொடுத்து அப்படியே திருப்பி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன நடக்கலைன்னா, உங்கள் உள்ளத்தை நீங்கள் கொடுக்கவே இல்லை. உள்ளத்தை நீங்கள் கடவுளுக்கு கொடுக்கறதே இல்லை. உள்ளத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக இதெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. இதெல்லாம் கடவுள் கேட்கல, கடவுள் உங்கள் உள்ளத்தை கேட்குறார். உள்ளத்தை கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? அனாதி அன்பு, கடவுளுடைய அனாதி அன்பு, அன்பே சிவம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த அனாதி அன்பு உங்கள் உள்ளத்தில் வரும். அதனால தான் இந்த தேங்காய் பழம் மாத்திரம் கொடுத்துட்டு விட்டுறதால தான் இவங்களுக்கெல்லாம் அன்புன்றதே தெரிய மாட்டேங்குது இல்லையா? அன்புன்றதே தெரியல பாருங்கள். காலையில் நல்லா கோயிலில் போயிட்டு கும்பிட்டுட்டு நேராக அங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிட்டு கம்பளம் வாங்குவான் இல்லையா? கை நீட்டிட்டு மரியாதையாக கொடுத்துருன்னுவான், மிரட்டுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் நெத்தியில் மாத்திரம் பட்டை இருக்கும். என்னென்னா பழம் தேங்காயெல்லாம் அங்கே கொடுத்தாச்சு, அந்த சந்தோஷம். இல்லை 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 இல்லை, உங்கள் உள்ளத்தை கொடுக்கலன்னா கடவுளுக்கு சந்தோஷமே கிடையாது. உங்கள் உள்ளத்தை ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லா புரிஞ்சுங்க. அந்த அன்பை, அவர் அன்பை, அவருடைய அன்பை அதில் நிரப்புவார். அந்த உள்ளத்தில் அவருடைய அன்பை நிரப்புவார். அதனோட பிரயோஜனம் என்னென்னா, நிறைய பேரை இந்த கடவுளோட விஷயங்களை, நீங்கள் தெரிந்து கொள்ளுகிற விஷயங்களை, நல்ல விஷயங்களை, கடவுளுடைய விநாயகர்னா யார், விக்னேஸ்வர் எவ்வளோ நல்லவர், என்ன பண்ணார் அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும். இப்போது விக்னேஸ்வர் பற்றி யாருக்குமே ஒன்றுமே தெரியாது இல்லையா? ஒரு அம்மா குளிச்சுட்டு இருக்கும்போது காவல் இருந்த விக்னேஸ்வர் தான் தெரியும் உங்களுக்கு, வேறு யாரும் தெரியாது. ஆனால் ஒரு பெரிய காரியம், ஏன் கணபதியின் பேர் வந்தது, ஜனங்களுடைய அதிபதி எப்படி ஆனார், பிரஜாபதி எப்படி ஆனார், எல்லாமே தெரிய வைக்கணும். ஜனங்களுக்காக நமக்காக தான் எல்லாமே செஞ்சார், நமக்காக தான் தலை போச்சு, நமக்காக தான் ஆண்டி ஆனார், எல்லாமே தெரியணும். எல்லா விஷயமும் ஜனங்களுக்கு தெரியணும். அப்போது தெரியாமல் இருக்கிறாங்க.
அப்போ உங்களுக்கு இந்த கடவுளுடைய அன்பு உள்ள நிரம்பும்போது என்ன ஆகும்னா, அவங்கள எப்படியா தெரிய வைக்கணுன்ற ஆசை வரும் உங்களுக்குள்ள. எப்படி தான் அவங்கள புரிய வைக்கணும், மற்றவங்களையும் புரிய வைக்கணும், மற்றவங்களையும் காப்பாற்றணும். நம்ம காப்பாற்ற முதல்ல நீங்கள் காப்பாற்றப்படணும், அது வேறு பெரிய விஷயம். ஓகே, உலகத்தில் எங்கேயோ மாட்டிருந்தீங்க, அங்கேருந்து தெளிவடைஞ்சு கண்ணு திறந்து சரியான தெளிவான கடவுளையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த உயிரானவர் உள்ளத்தில் எடுத்துக்கிட்டு அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு சந்தோஷமாக வாழுற மனசு உங்களுக்கு வரணும். அது ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வரணும். அது வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த உயிரானவர் உள்ளே நிரம்பிட்டார்னா, கடவுளுடைய அன்பு உங்கள் உள்ளத்தில் நிரம்பிடுச்சுன்னா நீங்கள் யாரையுமே விட மாட்டீங்க, எல்லாரையும் காப்பாற்ற பார்ப்பீங்க, அவங்களெல்லாம் சொல்லி கொடுப்பீங்க. நிச்சயமாக அங்கே போனால் நல்லது, உடம்பு சரியாகும், நிச்சயமாக உங்களுக்கு வியாதி மாறி இருந்ததுன்னா நிச்சயமாக சொல்லணும், எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், வியாதி மாறும் நிச்சயமாக, அங்கே போனால் நிம்மதி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, என் மனசு கொஞ்சம் லைட்டாக இருக்குது, என் பாரெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, நான் நிம்மதியாக இருக்கிறேன், வியாதி போகுது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுங்கள். நிறைய ஆழங்கள் இருக்குது, கற்றுக்கிட்டோம், வந்து கற்றுக்கிட்டோம். நீங்கள் முதல்ல இந்த விஷயங்களை உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளை முதல்ல சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லணுன்ற உள்ளம் உங்களுக்கு வரணும். இந்த சுயநலத்துலேருந்து நம்ம ஃபுல்லாக வெளியே போயிடுவோம். பாருங்கள், நிறைய பேர் கடவுளுக்குள்ளே வரும்போது எப்படி வருவாங்கன்னா, என் பிரச்சனை தீரணும், அது போகணும், இது போகணும், எனக்கு இது வரணும், அது வரணும், எனக்கு இவ்வளோ பிரச்சனை, என் பிரச்சனை தீரணும் அப்படின்னு தான் வராங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு நார்த்துலலாம் நான் பார்க்குறேன், கொஞ்ச நாள் கழித்து பிரச்சனை தீர்ற மாதிரி ஆயிடுச்சுனோடனே மனசில் ஒரு பெரிய வித்தியாசம் வந்த உடனே மற்றவங்ககிட்ட சொல்ல தொடங்கிறாங்க. ஐயோ நிம்மதியாக இருக்குதுப்பா, அப்பா நிம்மதியாக இருக்கு, நீ தப்பிச்சுக்கோ, நீ ஏன் இந்த பாடுபடுற, நீ ஏன் இந்த கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற உலகத்தில், நிம்மதியாக இரு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. ஏன் அப்படி கூப்பிட்டு வராங்கன்னா, கடவுளுடைய அன்பு உள்ளத்தில் நரம்ப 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 என்ன ஆகும், சுயமெல்லாம் போயிடும். சுயம் போகும்போது என்னமாயிடும், இன்னொரு விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், சுயநலம் காணாமல் போகும்போது என்ன ஆகும்னா உங்கள் பிரச்சனையும் காணாமல் போயிடும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் டென்ஷனும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே காணாமல் போயிடும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்கள். எப்போ கடவுளான ஒரு பிள்ளையான ஒரு உயிரானவர் தெரிஞ்சுக்கிறீங்களோ, உங்களுடைய சுயநலம் எனக்காக எனக்காகன்னு வருவீங்க, எனக்கு இந்த பிரச்சனை எனக்கு அந்த பிரச்சனை தான் வருவீங்க, அதெல்லாமே மறந்துடுவீங்க. மறந்துட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அப்புறம் இந்த சந்தோஷத்தை எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைப்பீங்க. அந்த மனசு உங்களுக்கு வரும். அப்படி வரும்போது உங்கள் எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடும், வியாதி வரைக்கும் காணாமல் போயிடும். நிறைய நம்ம டென்ஷன் எடுக்கிறதால தான் வியாதி வருது, நிறைய கோவம் வச்சுக்கிறதால தான் வியாதி வருது மற்றவங்க மேலே. அதெல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு நிம்மதி வந்துடும். கோவம் நான் சொல்கிறது என்ன தெரியுமா, பல வருஷங்களாக உள்ள வச்சுக்கிறவங்க இருக்கீங்க, எல்லாம் வச்சுக்கிட்டே இருந்தால் எங்கேயுமே போய் சேர மாட்டீங்க, பிரச்சனை தான் வளரும்.
அதனால் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி, கடவுளை சரியாக புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், ஞானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பலமாக எழும்புங்கள், பெரிய காரியங்களை செய்யுங்கள். அதில் முக்கியமானது நான் சொன்ன இன்றைக்கி விஷயம், தேங்காய் பழம் பூவை கொடுக்கறத விட உங்கள் மனதை கொடுங்கள், உங்கள் உள்ளத்தை கொடுங்கள், கடவுளுடைய அன்பை அந்த உள்ளத்தில் நிரப்புங்கள். அப்போ தானாக மற்றவங்ககிட்ட சொல்லி மற்றவங்களையும் காப்பாற்ற பார்ப்பீங்க. அதனால் யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை டைம் கொடுத்துருக்கீங்களோ, ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வாரம் வருகிற டேட்டும் டைமும் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்காக நன்றி. தராதவர்கள் தந்து விடுங்கள். எப்பொழுதும் வர்றவர்களோ எப்போ அதே டைம் தான் வரேன் சார் அப்படின்னாலும் கூட கொடுத்துருங்க. ஏன்னா அது மாற்றம் இருக்கக்கூடாது. அதனால தான் எங்களுக்கும் அது தெரியணும், கன்ஃபார்ம்டாக தெரியணும், அதுக்காக தான். ஓகே, தயவுசெய்து அந்த டைமு கொடுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.